அவருடைய அவருடைய ரசிகரா சூப்பர் ஸ்டாருக்கு நீ மட்டும் இல்லப்பா நான் கூட ரசிகர் தான் இந்த உலகமே அவருக்கு நிறைய ரசிகர்கள் அப்படி இருக்காங்க அவர் பர்த்டே அவருடைய பிறந்தநாள் அன்றைக்கி இந்த படம் ரிலீஸ் ஆகுது நிச்சயமா இது ஒரு சக்சஸ் படம் தேங்க் யூ ஆல் த பெஸ்ட் சார் சரி ரெக்வஸ்ட் சார் இந்த பக்கம் சார் ஒரு லைன் தான் பாடினீங்க இன்னும் கூட சேர்ந்து ரெண்டு வரிகள் எங்களுக்காக

கவலைப்படாதே எம்மா எம்மா மனசுக்குள்ளே சொன்ன மயங்கி விடும் காய்தானம்மா கவலைப்படாதே சகோதரா எங்கம்மா கருமாறி காத்து நிப்பா காதலத்த சேர்த்து நினைப்பா கவலைப்படாதே சகோதரா நன்றி நன்றி வணக்கம் ஏன் சித்திரை மாசம் வந்த மதுரையில் கல்லரக ராத்துல இறங்குவார் அவர் எந்த வருஷம் முப்பத்தி நாலு வருஷமா வாராரு வாராரு இறங்கும் போதெல்லாம் அந்த பாட்டு எப்படி ஒரு ஆந்தமா அமைஞ்சதோ அதே போல ஆயுத பூஜைன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் நடிச்ச பாஷா படத்துல ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் இது வந்து ஒரு அந்தம் ஆயிடுச்சு எல்லா வருஷமும் இதை போடுவாங்க ஆயுத பூஜைக்கு சித்திரை மாதா இது கோவில்ல பண்ணா கோல வீழியம்மா ராஜகாளி அம்மன் நூத்தி எட்டு அம்மனை பற்றி ஒரு பாட்டு இதெல்லாம் நிரந்தரமான ஒரு பாடலா ஆயிடுச்சு நிரந்தரமான பாடல் கல்லரக ராத்திரம் முதல்ல முப்பத்தி நாலு வருஷமா அதான் ஆயுத பூஜைக்கு ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் தான் எல்லா சாமி கோவில்லையும் திருவிழானா கோல வீழியம்மா ராஜகாளி அம்மன் அந்த பாட்டு தான் அதுபோல் ஆதிசிவன் அடித்த பறையடா அந்த பாட்டும் எங்கெங்கே பறை இசை குழுவினர்கள் வந்து ப்ரோக்ராம் நடத்துகிறாங்களோ அங்கெல்லாம் என் பாட்டு என் இசை கேட்க வேண்டும் என்று அதை ஒரு ஆந்தமாக நான் பண்ணியிருக்கேன் அதை வந்து எல்லாரும் அதை கேட்டு அதை ஒரு ஆந்தமாகவே ஆக்கணும் அதுதான் என்னுடைய என்னுடைய எய்ம் அது என்னுடைய எய்ம் எப்படின்னு ஆஸ்திரேலியாவில் அங்கெல்லாம் உலகம் போயிட்டு எல்லாத்தையும் கத்து இசையை நான் கற்றுக் கொடுத்துட்டு வந்தேனோ அது போல இந்த பாட்டு பாடணும் அது எல்லாரும் இசையை வாசிக்கணும் அதை மதிக்கணும் அது போல ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த மேடை உங்களால காணா பாடல்களை வெள்ளித்துறைக்கு அறிமுகப்படுத்தி இசையில் மட்டுமின்றி பண்பிலும் குணத்திலும் தமிழக மக்களை ஈர்த்த மரியாதைக்குரிய தேனிசை தென்றல் தேவா அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம் வந்திருக்கும் எல்லோருக்கும் வணக்கம் பத்திரிகைக்காரர்கள் ஊடக நண்பர்கள் எல்லோருக்கும் வணக்கம் மேடையிலே வீட்டிற்கும் மரியாதைக்குரிய டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கும் நம்ம ஹீரோவுடைய அப்பா லியோனி தம்பி லியோனி அவர்களுக்கும் மற்றும் எல்லா டெக்னீஷியனுக்கும் எல்லோ நடித்த எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம் இந்த ப்ரோக்ராம் ஆடியோ லான்ச் ஓப்பனிங்லேயே கலை கட்டிடுச்சு அதாவது ஆதி கலை குமியம் யாரு பாபு இங்கே இருந்தாரே இல்லை ஆமா எழில் அவர்களுக்கும் நல்லா அற்புதமாக நீங்கள் குழந்தைங்க வச்சு அற்புதமாக நீங்கள் கற்றுக் கொடுத்துருக்கீங்க உங்களுக்கு நன்றி அதுக்கப்புறம் சொல்லவே வேண்டாம் நம்ம ஆசான் அவர்கள் பாருங்கள் அவர் குழந்தையிலே ஆசான்னே பேர் வச்சுட்டாங்க ஆசான்னா ஒரு பெரிய வாத்தியார் அப்படி வேலு ஆசான் அவர்களுக்கும் மற்றும் இங்கே வந்திருக்க எல்லோருக்கும் வணக்கம் பாக்யராஜ் சார் சொல்லும்போது அவ்வளோ அழகாக எப்படி ஒரு ஒரு விஷயத்தை அழகாக ஸ்கிரீன் பிளே பண்ணி அழகாக நம்மளை வந்து சிரிக்க வைச்சார் ஆச்சரியப்பட வைச்சார் நானும் ஆனும் வாயை திறந்துட்டு இருந்தேன் அதனால தான் பாகியராஜ் சார் இன்னும் வேர்ல்ட்லேயே இந்த நம்பர் ஒன் ஸ்க்ரீன் பிளே டேரக்டர்னு கூப்பிடுறாங்கன்னா சாதாரண விஷயம் அது அற்புதமான விஷயம் அதுவும் லியோனி அவர்களை நான் மறக்கவே முடியாது அவர் இல்லைன்னா எனக்கு இந்த பேரும் புகழுமே கிடச்சிருக்காது ஏன் சொல்கிறேன்னா நான் ஆரம்பத்தில் வந்து சில பாடல்கள்லாம் பண்ணும்போது

ஒரு நம்ம ஒரு தலைவர் அவர் என்ன சொல்லிட்டாரு தேவா நம்ம முருகனை போட்டு எப்படி கலைக்கரா இருப்பாருங்க பாட்டில் அப்படின்னு சொல்ல படம் அடுத்த நாள் நல்ல அப்படி எல்லாருமே ஒருத்தரை தாக்கும் பொழுது ஒருத்தர் மேல போயிட்டு இருக்காங்க அது போல லியோனி அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் வணக்கம் நன்றி அப்புறம் அழகா சொல்லுவாரு இப்போ அவர் ப்ரோக்ராம் நான் கேட்டுட்டு இருக்கேன் அப்புறம் ஒரு ப்ரோக்ராம்னா ரொம்ப சிரிச்சது வந்து ரெண்டக்க ரெண்டக்கன்னு ஒரு ஒரு பாட்டு அவ்வளோ ரெண்டாக்கா ரெண்டாக்கான்னு பாடுவாங்க ரொம்ப அற்புதமாக இருக்கும் மன சோர்வா இருக்கும் போது ட டயர்டாக இருக்கும் போது அதெல்லாம் கேட்டால் ரொம்ப நல்லது இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து பொல் திருமாவளவர் சார் வந்தது பொருத்தமா படம் பார்த்தேன் ரீரிக்கார்டிங்காக படம் பார்த்தேன் சொல் என்னமா அவன் முதல் படமா இது இங்களுக்கு எல்லாமே யாருக்குமே இது முதல் படமே இல்லை சிவா சிவா அவர்களுக்கெல்லாம் முதல் படம் மாதிரி தெரியல இந்த ஆரியன் அவர்களுக்கு தெரியல அப்படி அவங்க நடிக்கிறது நமக்கு ரத்தம் கொதிக்குது அப்படி நடிக்கிறாங்க அதே போல நம்ம டேரக்டர் சுகுமார் அவருக்கும் முதல் படங்குறாங்க இல்ல நான் படம் பார்த்தேன் அவருக்கு முதல் படம் இல்லை ஏதோ ஒரு இருபது முப்பது படம் பண்ணிட்டு டைரக்ட் பண்ண மாதிரி தெரிஞ்சது அதே போல அந்த அம்மா கிளைமேக்ஸ்ல பின்னிட்டாங்க காயத் கிளைமேக்ஸில் பின்னு அதே போல ஒவ்வொரு டெக்னீஷியனும் சொல்ல அந்த நம்ம ஜானி எடிட்டர் கொலஞ்சி குமார அவங்க யாரோ ஒருத்தர் சொன்னாங்க அவரு இந்த வேலை மட்டும் கேமரா மே வேலை மட்டும் பண்ணலை எல்லா வேலையும் இழுத்து போட்டு அவ்வளவு அழகா பண்ணுவார் நம்ம முரளி அவர்கள் ப்ரொடியூசர் இணை ப்ரொடியூசர் தா முரளி தான் உங்க பேர் உங்க பேரு தராம விட மாட்டார் நம்மளும் அவளை கேட்க மாட்டோம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே நான் அவ்வளவு பேமெண்ட் எல்லாம் இங்க இருக்கு எல்லாருக்கும் தெரியும் அப்படி எனக்கு என்னென்ன வேணுமோ அப்படி எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க சியா ப்ரொடக்ஷன்ஸ் சுபா மேடம் அவர்களுக்கு ரொம்ப தேங்க்ஸ் அழகா ஏதோ ஒரு பிரான்ஸ் வந்து ஒரு படம் பண்ணியிருக்காங்க பறையை பத்தி மாண்பை மிகு பறை சுரேஷ் அவர்களுக்கும் இணை தயாரிப்பாளர் கீரன் கவிதா அவர்களுக்கும் லியோ நம்ம ஹீரோ ஹீரோ கிட்ட யாருமே முதல் படத்துல அப்படி லிப்மூமெண்டே பண்ண முடியாது சாங்குக்கு முதல் நீங்க பாத்துக்கா முதல் ஆதி சிவன் நாடிச்சா பறையடா பாட்டு யாருமே அப்படி லிப்மூமெண்ட் பண்ண மாட்டாங்க இவங்க ரெண்டு பேரும் நம்ம ஆரியன் மாதிரி ஒரு தம்பி சிவாமதையும் நடிச்சிருக்கீங்க ரொம்ப பெருமையா இருக்கு நம்ம தம்பி லியோடைய அவருடைய மகனு போது ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அம்மா ரொம்ப வாழ்த்துக்கள் உங்களுக்கும் ரொம்ப முப்பது இருபது வருஷம் முன்னாடி பார்த்தது உங்களெல்லாம் இல்ல அங்க அது போல ரொம்ப நல்ல படம் முரளி அவர்களுக்கு சொல்லிட்டேன் இந்த படத்தை பற்றி ஒரு முக்கியமான விஷயம் பண்ணணும் இப்போ ஒரு ரெண்டு மாசம் முன்னாடி நினைக்கிறேன் எனக்கு வந்து ஆஸ்திரேலியா பார்லிமெண்ட்டில் சபாநாயகர் போஸ்டில் என்னை உட்கார வச்சு என்னை நல்லா கௌரவப்படுத்தி அனுப்பிச்சாங்க அது எதுக்குன்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு இருபத்தஞ்சு பேர் இங்கேருந்து நம்ம கிராமிய இசைக்கலைஞர்கள்லாம் அடிச்சுன்னு போயிட்டு ஆஸ்திரேலியாவில் சிட்னி மெல்பர்ன் அடிலைட் ஊருக்கெல்லாம் போயிட்டு இங்கேருந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு வரை பேர் அடிஷன் போயிட்டு அங்கே போயிட்டு ஒரு மாதம் இருந்து இந்த பறை இசையை நம் இசையை அங்கே போயிட்டு எல்லாருக்கும் நான் சொல்லி கொடுத்துட்டு வந்தேன் ஒரு தடவை நான் வந்து மேடையில் நான் ப்ரோக்ராம் பண்ணும்போது பறை இசை வச்சு அங்கே இருக்கிற அடிலைட்டில் இருக்கிற மேயர் ஒரு மேடம் அதே ட்ரெஸ்ல வந்திருந்தாங்க மேயர் ட்ரெஸ்லயே ஒரு ரெண்டு எம்பி எல்லாரும் மேடைக்கு வந்து எங்க கிட்ட இருந்த அந்த பறையை அவங்க வாங்கி அப்படி ஒரு அந்த சே அவங்க வாசிச்சாங்கன்னா அது எவ்வளோ பெரிய ஆச்சரியம் பாரினர்ஸ் அப்படியே டான்ஸ் ஆடிட்டு ஆடினாங்க அது ரொம்ப பெருமை பெருமையான விஷயம் அதற்காக ஆஸ்திரேலியா பார்லிமெண்ட்ல எனக்கு ஒரு கௌரவம் கொடுத்தாங்க இது வந்து மூணு பாட்டு மகாலிங்கம் அவர்களும் திவாகர் அவர்களும் பாடியிருந்தாங்க முதல் சாங் ரெண்டாவது சாங் வந்து ஆதித்யா அண்டு பிரியங்கா பாடியிருப்பாங்க மூணாவது பாட்டு ஒரு கிளைமேக்ஸ் பாட்டு அது போடலை அதுதான் நான் பாடியிருந்தேன் கானா பாட்டு இல்லை ஒரு ஒரு பேத்தாஸ் பாட் ஒரு ஃபீலிங் அந்த பாட்டு நான் பாடியிருந்தேன் இப்படி ஒரு படத்துக்கு நான் இசையமைச்சது எனக்கே பெருமை எனக்கு ரொம்ப பெருமை ஏன்னா சித்திரை மாசம் வந்தா மதுரையில் கல்லரகர் ராத்திர இறங்குவார் அவர் எந்த வருஷம் முப்பத்தி நாலு வருஷமா கல்லனகர் ஆத்திர இறங்கும் போதெல்லாம் அந்த பாட்டு எப்படி ஒரு அந்தமா அமைஞ்சதோ அதே போல ஆயுத பூஜைன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் நடிச்ச பாஷா படத்துல ஆட்டோகாரன் ஆட்டோக்காரன் இது வந்து ஒரு ஆந்தம் ஆயிடுச்சு எல்லா வருஷமும் இதை போடுவாங்க ஆயுத பூஜைக்கு சித்தரி மாதா இது கோவில்ல பண்ண கோல வீழி அம்மா ராஜகாளி அம்மன் நூத்தி எட்டு அம்மனை பற்றி ஒரு பாட்டு இதெல்லாம் நிரந்தரமான ஒரு பாடலாகிடுச்சு நிரந்தரமான பாடல் கல்லரகர் ராத்திரம் முதல்ல முப்பத்தி நாலு வருஷமா தான் ஆயுத பூஜைக்கு ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் தான் எல்லா சாமி கோவில்லையும் திருவிழானா கொலவிழி ராஜகாளியம் அந்த பாட்டு தான் அது போல ஆதிசிவன் அடிச்ச பறையடா அந்த பாட்டும் எங்கெங்கே பற இசை குழுவினர்கள் வந்து புரோகிராம் நடத்துவாங்களோ அங்கெல்லாம் என் பாட்டு என் இசை கேட்க வேண்டும் என்று அதை ஒரு ஆந்தமாக நான் பண்ணியிருக்கேன் அதை வந்து எல்லாரும் அதை கேட்டு அதை ஒரு ஆந்தமாகவே ஆக்கணும் அதுதான் என்னுடைய என்னுடைய எய்ம் எப்படின்னா ஆஸ்திரேலியாவில் அங்கெல்லாம் உலகம் போயிட்டு எல்லாத்தையும் கத்து பறையிசையை நான் கற்றுக் கொடுத்துட்டு வந்தேனோ அது போல இங்க இந்த பாட்டு அந்தமாகணும் அதை எல்லாரும் பாடணும் அது எல்லாரும் பற இசையை வாசிக்கணும் அதை மதிக்கணும் அது போல ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த மேடை உங்களெல்லாம் நான் பார்த்ததுலாம் ரொம்ப சந்தோஷம் எல்லாருக்கும் எல்லா டெக்னீஷியனுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்து இந்த படம் நல்லா ஓடும் அந்த அப்படி இருக்கு படம் அவ்வளோதான் மொத்தத்தில் அவள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு நன்றி வணக்கம் விடைபெறுகிறேன் அதை விட்டேன் முக்கியமான ஒருத்தர் விட்டுட்டேன் அதெல்லாம் நான் கல்யாணம் இன்விட்டேஷன் கொடுக்கும்போது எல்லாருக்கும் கொடுப்போம் பக்கத்து விட்டுக்கார மாறு வருவோம் அப்படி ஒரு முக்கியமான ஒரு கவிஞர் ஸ்னேகன் அவர்கள் அவர் தான் எழுதியிருக்காரு எல்லா பாட்டியும் இதை நோட் பண்ணியிருக்கேன் ஸ்நேகன் ம பார்க்கல அப்படி எல்லா பாட்டும் கம்போசிங் அப்போ நம்ம விஜயகுமார் முரளி விஜயகுமார் முரளி எல்லா பல்லவியும் போடுவார் அவ்வளவு உணர்ச்சி உணர்ச்சிகரமாக இருக்கும் அந்த வார்த்தைகள் அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு பாடல் பாடியவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடை வருகிறேன் நன்றி வணக்கம் சார் சார் ஒரு லைன் தான் டிசம்பர் டுவெல்த் பாட ரிலீஸ் விஜய் சுமகா சுகுமா இருக்கு அவருடைய அவருடைய ரசிகரம் சூப்பர் ஸ்டார் நீ மட்டும் இல்லப்பா நான் கூட ரசிகர் தான் இந்த உலகமே அவருக்கு நிறைய ரசிகர்கள் அப்படி இருக்காங்க அவர் பர்த்டே அவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகுது நிச்சயமா இது ஒரு சக்சஸ் படம் தேங்க்யூ ஆல் தி பெஸ்ட் சார் சின்ன சார் இந்த பக்கம் ஒரு பாடினீங்க இன்னும் கூட சேர்ந்து ரெண்டு வரிகள் எங்களுக்காக

கவலைப்படாதே சகோதராம்மா மனசுக்குள்ளே சொன்னி விடும் காய்தானம்மா கவலைப்படாதே சகோதரா எங்கம்மா கருமாறி காத்து நிப்பா காதலத்த சேர்த்து வைப்பா கவலைப்படாதே சகோதரா நன்றி நன்றி வணக்கம்